தலைவா நீதான் தலைவா, அடுத்து சிஎம் 2026 நீதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, உசுப்பேத்துறாங்க. அரசியல் வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு எவ்வளோ அசுரத்தனமான உழைப்பு வேணும். அது மட்டும் நான் ஜனநாயக ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் வந்து லீவில் சும்மா தான் இருக்கேன், என்னை சிஎம் ஆக்கிருங்கன்னா மக்கள் ஆக்கிடுவாங்களா? சாமானிய மக்களோட கை கொடுக்கறதுக்கே உங்களுக்கு தயக்கம் இருக்குது அப்படின்னா, உங்களை சுற்றி வந்து பவுன்சர்கள் குண்டர்களை எல்லாம் வச்சுக்கிட்டு பாதுகாவலர்கள்னு பவுன்சர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து தனிமைப்பட்டு போறீங்கல்ல. ஒரு ராகுல் காந்தி வந்து மக்களோட மக்களாக நடைபாதை யாத்திரை போகிறாரு, பாரத் ஜோடோ யாத்திரை போகிறாரு, ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்குறதுக்கு வந்து இதை தாண்டி சோத்தை தாண்டி ஓடியாராரு, இதெல்லாம் செய்கிறாரு இல்லையா? அதை தான் மக்கள் ரசிப்பாங்க.
நம்ம சினிமா நம்பி இருக்க, சினிமா விட்டா என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு இரட்டை மன நிலையோட இருக்காரு. அப்படி சார்?
ஏங்க, ஒரு நாள்லையா சினிமாவில் அவர் வெற்றி பெற்றார்? அதாவது ஏற்கனவே திரிஷாவை பற்றியும் விஜய் பற்றியும் ஏகப்பட்ட கிசுகிசுகள் உலா வருகிறது. கட்சி தலைவனாக மாறியதற்கு பின்பு பழைய சினிமா நடிகனை போலவே அவர் நடந்து கொள்ளக்கூடாது. திரிஷாவை சந்திக்க வேண்டிய நேரத்திலேனா நீ கட்சிக்காரனை சந்திக்கிற நேரம். திமுகவை வீழ்த்துவேன்னு சொல்லக்கூடிய உறுதியில் கால்வாசி கூட மத்திய அரசாங்கம் குறித்து அவர் பேச மறுக்கிறார். உங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒருத்தன் திரண்டு வர்றேன், நம்பிக்கையோடு வர்றேன், அவன் நம்பிக்கையை சிதறடிக்காதீங்க.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு rajakambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் 51வது பிறந்த நாளை கொண்டாடினார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தில் கூட நடித்த ஒரு நடிகை, அதாவது மமிதா பைஜு அப்படிங்கிற ஒரு நடிகை வந்து, நான் விஜய் சார்கிட்ட கேட்டேன், இதான் உங்களுக்கு கடைசி படமா சார் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, தேர்தலின் முடிவை பொறுத்து நான் முடிவு செய்வேன் அப்படின்னு இருக்காரு. இது எப்படி சார் காட்டுது?
ஆடுன காலம் பாடுன வாங்கி நிற்காதுன்னு ஒரு பழமொழி இருக்கிறது. ஒரு 30 ஆண்டு காலமாக சினிமாவில் நடித்து பயிற்சி பெற்றவர், கோடிக்கணக்கான சம்பளம் வாங்குறவர், சினிமானால தான் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கிரேஸ் மக்கள் கூட்டம் வருது அப்படிங்கிறப்ப அவர் கையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் சினிமா தான். இந்த சினிமா கவர்ச்சி தான். இப்போ கருணாஸ் கூட சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்.
ஆமாம்,
ஆனால் கமலஹாசனால் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியல. அதனால் கமலஹாசனை விடவும் கருணாஸ் ரொம்ப பெரிய ஆள்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு இடம் இருக்கிறது கலைத்துறையில். அப்போ மக்கள் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து 5 ஆண்டு காலம் வாங்குகிற சம்பளம், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வாங்குறது எல்லாமே, எக்ஸ்ட்ரா வாங்குறது எல்லாமே சேர்த்தாலும் ஒரு திரைப்பட நடிகருடைய சம்பளத்தோடு அதை ஒப்பிட முடியுமா?
ஈடு கட்டவே முடியாது.
சட்டமன்ற உறுப்பினர் சம்பளம் வந்து 1 லட்சம் 1.25 லட்சம் தான் இருக்குது.
அது இப்போ தான் ஏற்றிருக்காங்க.
ஆமாம். அப்போ ஒரு அரசு ஊழியருக்கான ஒரு தாசில்தார் சம்பளம் மாதிரி அந்த மாதிரி சம்பளம் தான் அவங்க வாங்குறாங்க அதிகபட்சம் போனால். ஆனால் நடிகன் அப்படியா? யோகி பாபு ஒரு நாளைக்கு 12 லட்ச ரூபாங்கிறாப்புல.
ஆமாம்,
அப்போ சட்டமன்ற உறுப்பினருடைய ஓராண்டு சம்பளத்தை அவர் ஒரு நாளே வாங்கிட்டு போயிடுவார். அப்போ நடிகர்களுக்கு வந்து இது வந்து போதுமானதாக இருக்குமான்னு ஒரு கேள்வி இருக்கு.
நடிகர் கருணாஸ் கூட சொன்னார் ஒரு முறை, இவங்க கொடுக்குற சம்பளம் நான் வாங்குற ஃபாரின் சரக்குக்கு வந்து பத்த மாட்டேங்குது அப்படின்னு, சைடிஷ் வாங்க கூட பத்த மாட்டேங்குது. அப்போ ஸ்டார் ஹோட்டலில் தண்ணி அடித்தா பில்லு வரும் இல்லையா லட்சக்கணக்கில்.
கண்டிப்பாக வரும்.
அதனால் அவரால் வந்து இதை வந்து இது அவருடைய இலக்காக இருக்க முடியாது. சுற்றி இருக்கிற பூராமே தலைவா நீதான் தலைவா, அடுத்து சிஎம் 2026 நீதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, உசுப்பேத்துறாங்க.
அரசியல்
ஆனால் அதுக்கு வந்து அவர்கிட்ட வேலை திட்டமோ அதுக்கான களப்பணியோ அதுக்கான வந்து முயற்சிகளோ தொலைநோக்கு திட்டங்களோ வந்து நிறையா விஷயம் இருக்குது. திடீர்னு அப்படி ஆகவே முடியாது. இவர் பிறந்த நாளைக்கு ஒருத்தர் சேலத்துலேருந்து பைக்கை போட்டு விடிய காலையில் அவர் வீட்டில் வந்து வாழ்த்து சொல்லிடலான்னு வந்து மத்தியான உச்சி வெயில் 1 மணி வரைக்கும் காத்திருந்து அவர் அப்படியே விரட்டி விட்டாங்க. அவரை மட்டும் கிடையாது, அந்த சேலத்துலேருந்து வந்தால் மட்டும் கிடையாது, நிறையா பேரை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாசல்லையே காக்க போட்டு பச்சை தண்ணி கூட கொடுக்காம அப்படியே விரட்டி விட்டுருக்காங்க பூராத்தையும்.
கண்டுக்கவே இல்லையே சார்.
ஒரு கார் ஒன்று எம்டி கார் மாதிரி ஒன்று வெளியே போயிருக்கு, விஜய் அதில் போயிட்டாருன்னு இருக்காங்க. ஆனால் விஜய் அதில் கிடையாது. அப்போ தன்னை பார்க்க விரும்புகிறவர்களை சந்திக்க விரும்புகிறவர்களோடு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறவோ ஒரு கை குலுக்கவோ அவர் தயாராக இல்லை. இதை தொந்தரவுன்னு நினைக்கிற ஒரு ஆள்னால அரசியலில் வெல்ல முடியுமா? அதாவது சில பேர் என்ன பண்ணுவான்னா, யா மனுஷ வாடை எனக்கு ஆகாதுங்கிறவன்லாம் இருக்கான். கல்யாண மண்டபத்துக்கு போனேன்னா கும்பல் எனக்கு ஆகாதுங்க, கூட்டமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, கூட்டமான பஸ்ஸில் ஏற மாட்டாங்க, கூட்டமாக இருந்தால் எனக்கு பிடிக்காதுங்க, தனியாக தாங்க இருப்பேன் அண்ணா ஆலண்டா பிசாசும்பாங்க. யாரோடையும் வந்து ஒத்து வர மாட்டான். தனிமை விரும்பிகளாக இருப்பான் சில பேர். சில பேர் சிந்திக்கிறவனும் அப்படி இருப்பான். சில பேர் என்ன பண்ணுவான்னா மொத்த கூட்டத்தில் வந்து மந்தை மனநிலையிலிருந்து ஒரு கும்பல் மனநிலையிலிருந்து நான் விரும்பாதவனும் இருப்பான்.
அதே மனநிலை.
விஜயை பொறுத்தவரையில் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே யார்கிட்டையுமே அவர் பேசி பழகுனது கிடையாது. யாரோடையும் ரொம்ப இப்போ அஜித்லாம் வந்து ஸ்பாட்டில் வந்து பிரியாணி கிண்டுறது, ஊட்டி விடுறது, கூட இருக்கிற நடிகர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஏதாவது வாங்கி கொடுக்குறது. சத்யராஜெலாம் படப்பிடிப்பு நிறைவு பெறுகிற நாளில் பணிபுரிந்த அனைத்து கலைஞர்களுக்கும் முக்கியமாக ட்ரெஸ்ஸெலாம் வாங்கி கொடுத்து அன்றைக்கி சரக்கரக்கெலாம் அடிக்கடா சந்தோஷமாக இருங்கடா அப்படின்னு சொல்லி ட்ரீட் வச்சு பயங்கரமாக கொண்டாடக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. சில பேர் வந்து செயின் போட்டாலாம் இருக்குது. தங்கத்தில் செயினை வாங்கி மைனர் செயின் வாங்கி சூப்பராக நல்லா சமைச்சதுக்கு பாதுகாத்து எனக்கு வந்து என்னை பார்த்துக்கிட்டப்பா தம்பி அப்படின்னு சொல்லி அந்த இதில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பணியாளர்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்ததெல்லாம் உண்டு. ரஜினிகாந்த்லாம் செஞ்சுருக்காரு அப்படி.
பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க, இயக்குநர்களுக்கு வந்து கார் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, என்னென்னமோ செஞ்சுருக்காங்க. இது மாதிரி எந்த வேலையுமே அவர் வச்சுக்க மாட்டார். விஜயை பொறுத்தவரையில் அவர் யாரோடையும் ஒட்ட மாட்டார். தாமரை பூ தண்ணியில் ஒட்டாதும்பாங்கல்ல, அது மாதிரி மனுஷங்க யாரோடையுமே ஒட்டாமல் வாழ்ந்த ஒரு கேரக்டர்.
இல்லை, இப்போ இந்த இதை பொறுத்தளவு இரட்டை மனநிலையோட வச்சிருக்காரு. எப்படி சார்? ஒரு பக்கம் அரசியலில் போனால் என்ன ஆகுமோ, நம்ம சினிமா நம்பி இருக்க சினிமா விட்டா என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு இரட்டை மனநிலையோட இருக்காரு. எப்படி சார்?
ஏங்க, ஒரு நாள்லையா சினிமாவில் அவர் வெற்றி பெற்றார்?
கிடையாது.
அவர் பெரும் போராட்டம். அவர் எஸ்சிஎஸ்சி வந்து இவர் அடம் பிடிக்கிறார், ஒரே பையன் சினிமாவில் நடிகரானு ஒரு அடம் பிடிக்கும் போது எஸ்சிஎஸ்சி அதை விரும்பலை.
இது ஒரு நிலையற்ற வாழ்க்கை, இன்னைக்கு சினிமா ஓடும் நாளைக்கு ஓடாது, இதை நம்பி ஒரு வாழ்க்கையை பையன் வந்து நம்மளுடைய பையனோட வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாதுன்னு அவர் பயந்துடுறாரு. வீட்டை விட்டு கோச்சிட்டு ஓடி போயிட்டார். ஓடி போய் அப்புறம் ஆளை தேடி கீடி அப்போ உதயம் தேட்டர் இருந்திருக்கு, அங்கே தான் 3 ஷோ பார்த்துருக்காப்புல. அப்புறம் அவன் மேனேஜர் ஒருத்தன் தெரிஞ்சவன் வந்து உங்கள் பையன் இங்கே தாங்க இருக்கான்னு சொல்லுவோன்னா கொஞ்சம் ஆளை கூட்டிகிட்டு வந்து அப்புறம் சரி நடிகர் ஆக்கணும்னு முடிவெடுத்த பின்னாடி ஒவ்வொரு இயக்குனர்ட்டையா நம்ம அறிமுகப்படுத்தணும்னா சொல்கிற சொல் பேச்சு கேட்க மாட்டான், சேட்டை பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு இயக்குனர்ட்டையாக கூட்டு போகிறாரு. பாரதி ராஜாவை கூட்டு போய் நீங்கள் நடிக்க வைங்க அவனை அப்படின்னு சொல்கிறாரு. பாரதி ராஜா என்ன பண்ண ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து பார்த்துட்டு இவன் நடிப்புக்கான அம்சம் அவன்கிட்ட இல்லை, இவன் வேணாம், ரிஜெக்ட் பண்ணிட்டார் பாரதி ராஜா. பின்னால் இவர் என்ன செய்யார், வேறு வழி இல்லை அப்படின்னோடனா எஸ்சிஎஸ்சி அவரே படம் எடுத்து அம்மா கதை எழுத, அப்பா டைரக்ஷன் பண்ண, மகன் நடிக்க, படம் பூரா அட்டர் ஃப்ளாப்பு.
அவரே இயக்க ஆரம்பிச்சிடாரு.
நீங்கள் ஆரம்ப படங்கள் பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளைய தீர்ப்புலேருந்து ரசிகன், கோயம்புத்தூர் மாப்பிள்ளை நிறைய படம் நடித்தார். விஷ்ணு எத்தனையோ படங்கள் நடித்தார். எந்த படமுமே பெரிய வெற்றி படங்கள் கிடையாது, ஆவரேஜுக்கும் கீழே. அவரை ஃபஸ்ட்டு வந்து டேக் ஆஃப் ஆன படம் வந்து பூவே உனக்காக. அப்புறம் தான் காதலுக்கு மரியாதை, அன்னைக்கு ஒரு லவ் டுடே இருந்துச்சு, நிறையா படங்கள் அப்புறம் நடித்து ஆக்ஷன் ஹீரோவாக மாறி அப்புறம் பின்னால் அது அந்த இடத்துக்கு வந்து சிறகு ஒரு 30 வருஷம் ட்ராவல் இருக்கு அவருக்கு.
இடையில வந்து விஜயகாந்த் அவர்கள் தூக்கி விட்டாரு
ஆமாம், படம் ஓடாமல் இருக்கும்போது விஜயகாந்த்கிட்ட போய் முறையிடுறார் எஸ்எஸ்சி. செந்தூர பாண்டிங்கிற விஜயகாந்த் படத்தில் ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக வந்து விஜயகாந்தை கொண்டு வந்தால் தான் படம் பார்க்க ஆடியன்ஸ் உள்ளே வருவான்னு செந்தூர பாண்டி மாதிரி படங்கள் இதெல்லாம் செஞ்சு தான் இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார்.
படிப்படியா.
ஆமாம், அதனால் இது ஒரு நாளில் நிகழலை. அப்போ ஒரு சினிமாவில் கற்பனை கதாநாயகனாக வெற்றி பெறுவதற்கு 30 ஆண்டு கால உழைப்பு உங்களுக்கு தேவைன்னா, அரசியல் வாழ்க்கையில் வெற்றி பெறுறதுக்கு எவ்வளோ அசுரத்தனமான உழைப்பு வேணும். அது மட்டும் நான் ஜனநாயக ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் வந்து லீவில் சும்மா தான் இருக்கேன், என்னை சிஎம் ஆக்கிருங்கன்னா மக்கள் ஆக்கிடுவாங்களா? நம்பணும்ல. ஒரு திரைப்பட நடிகனை சினிமா ஸ்டாரை வந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு அலையாக கூட்டம் வரும். மெரினாவில் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த போது பெரும் கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டம் வந்து கலைஞ்சு போயிடுச்சுல. அந்த கூட்டம் வந்து நிலை பெறுகிற கூட்டமாக? அதெல்லாம் கம்யூனிகேஷனில் இருக்க அந்த கூட்டம்லாம். இன்றைக்கி மறுபடியும் அதே மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுமா? அப்போ மக்கள் வந்து ஒன்று திரள்வதுங்கிறது வந்து சில நேரம் நடந்துரும். ஆனால் நிலைத்திருப்பதற்கான செட்டப்பாக மாறுமான்னு ஒரு கேள்வி இருக்கு.
அது அப்படியே ஓட்டா மாறுங்கிறது கேள்விக்குறி தான்.
அதனால் அவர் ஓட்டா மாறுறதுக்கு மக்களோட மக்களாக மாறணும். நீங்கள் வந்து சாமானிய மக்களோட கை கொடுக்கறதுக்கே உங்களுக்கு தயக்கம் இருக்குது அப்படின்னா, உங்களை சுற்றி வந்து பவுன்சர்கள் குண்டர்களை எல்லாம் வச்சுக்கிட்டு பாதுகாவலர்கள்னு பவுன்சர்களை வைத்துக்கொண்டு மத்திய அரசாங்கத்தின் ஓய்வு பிரிவு பாதுகாப்பை வைத்துக்கொண்டு நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து தனிமைப்பட்டு போறீங்கல்ல. ஒரு ராகுல் காந்தி வந்து மக்களோட மக்களாக நடைபாதை யாத்திரை போகிறாரு, பாரத் ஜோடோ யாத்திரை போகிறாரு, ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்குறதுக்கு வந்து இதை தாண்டி சோத்தை தாண்டி ஓடியாராரு, இதெல்லாம் செய்கிறாரு இல்லையா? அதை தான் மக்கள் ரசிப்பான்.
எளிமையாக இருக்கிறவர்களை மக்கள் ரசிப்பான், எளிமை மாதிரி இருக்கிறவர்களை ரசிக்க மாட்டான்.
இப்போ அதே பிறந்த நாளில் இன்னொரு ஃபோட்டோவும் வெளில வந்திருக்கு, இன்னொரு வீடியோவும். இங்கிட்ட த்ரிஷா, அதுக்கப்புறம் தான் வளர்த்த நாயை கொஞ்சிட்டு இருக்காரு விஜய். இது எதை சார் காட்டுது?
அதாவது ஏற்கனவே திரிஷாவை பற்றியும் விஜய் பற்றியும் ஏகப்பட்ட கிசுகிசுகள் உலா வருகிறது.
தனி விமானத்தில் போனாங்க கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு.
ஆமாம், அப்படின்லாம் வருது. ஆமாம், அது பிரச்சனை இல்லை. சினிமா நடிகர்களுக்கு அவர்களுக்கு வந்து கிசுகிசு இருப்பதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப, அவங்கள பொறுத்தவரையில் அது விளம்பரம், நமக்கு தான் அது வந்து அந்த மாதிரியான விஷயம். அப்போ அப்படி மீண்டும் மீண்டும் அப்படி காட்டுறதன் மூலமாக
இல்லை, ஒரு கட்சி தலைவனாக வந்த பிறகு இதெல்லாம் தேவைதானா?
அதை தவிர்க்கணும். அவர் கட்சி தலைவனாக மாறியதற்கு பின்பு பழைய சினிமா நடிகனை போலவே அவர் நடந்து கொள்ளக்கூடாது. திரிஷாவை சந்திக்க வேண்டிய நேரத்திலேனா நீ கட்சிக்காரனை சந்திக்கிற நேரம் அது. அது திரிஷாவுக்கான டைம் கிடையாது. அந்த டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சா தான் விஜய் அரசியலில் வெற்றி பெற முடியும். இன்னும் திரிஷாவுக்கான டைம் மிச்சம் இருக்குன்னு அவர் நினச்சாருன்னா அரசியலில் வெற்றி பெற முடியாது.
இல்லை, இதற்கு முன்னாடி இருந்த நடிகர்கள் எம்ஜிஆர் இருக்கட்டும் எல்லாரும் கூட நடிகர்கள் தான் இருந்தாங்க. ஏன் விஜயை மட்டும் கார்னர் பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்களா சார் சோசியல் மீடியாவில்?
அது ரொம்ப பேருக்கு விவரம் தெரியாமல் இருக்கிறாங்க. 1952 தொடங்கி 72 வரைக்கும் எம்ஜிஆர் தீவிரமாக திமுகவில் வந்து வேலை செய்கிறார். சாதாரண ஆள் இல்லை, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், கட்சி பொருளாளராக இருக்கார், பிரச்சார சக்தியாக இருக்கார், ஒரு பெரிய வலிமை மிக்க ஆளாக 20 ஆண்டு காலம் திமுக பயிற்சி இருக்கார்.
அரசியல் பயணம் இருந்திருக்கு.
72 கட்சி ஆரம்பிக்கிறார், 77 ஆட்சி பிடிக்கிறார். 5 ஆண்டு காலம் அவர் சொந்த கட்சி நடத்துகிறார். 25 வருஷ அரசியல் எக்ஸ்பீரியன்ஸில் தான் எம்ஜிஆர் சிஎம் ஆனார். வெறும் 25 மாசத்துலலாம் ஆக முடியாது. இவர் மொத்த கணக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்ச ஒரு வருஷம், ஒரு வருஷத்தில் செயல்பாடே கிடையாது. சும்மா ஒரு 2-3 கூட்டம் அட்டன் பண்ணியிருக்காரு, 2-3 தடவை வெளில வந்திருக்காரு. மொத்தமே இந்த ஒரு வருஷத்தில் 1 மணி நேரம் தான் பேசியிருக்காரு. மொத்தமே 1 மணி நேரம் தான் பேசியிருக்காரு. விக்கிரவாண்டி மாநாட்டில் ஒரு 40 நிமிஷம்னா மிச்ச கூட்டங்கள்ல 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம் எல்லாம் சேர்த்து 1 மணி நேரம் தான் பேசியிருக்காரு. ஒவ்வொரு நாளும் பேசணும், ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்கணும், ஒவ்வொரு நாளும் கட்சி நிர்வாகி சந்திக்கணும், ஒவ்வொரு நாளும் சுற்றுப்பயணம் செய்யணும். தினசரி வந்து நீங்கள் தூங்குற நேரம் தவிர எல்லா நேரமும் கட்சி கட்சின்னு அலைஞ்சு மக்களை சந்தித்து அவங்க பிரச்சனைகளுக்காக போராடக்கூடிய ஒரு களத்திலே இறங்கி புழுதியிலே இறங்கி நின்றாதான் விஜய் நம்புவான் மக்கள்.
அதுலேயே ஒரு படி மேலே சார், இப்போ நிர்வாகிகள் நியமனத்தில் கூட சாதி ரீதியாக பார்த்தா போறாரு. நேற்றோட திருவண்ணாமலையில் ஒரு தொண்டன், இப்போ கிட்டத்தட்ட 11-13 வருஷமாக நான் இதே விஜய் மக்கள் இயக்கத்தில் நான் பணிபுரிஞ்சேன், எவ்வளோ செலவு பண்ணேன். ஆனால் நேற்று வந்தவங்களும் இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளர் பொசிஷன் கொடுக்குறாங்க. என்ன சொல்லணும்னா ஒரு படி மேலே புஸ்ஸி ஆனந்த காலம் நக்குனாதான் வாய்ப்பா பதவியா அப்படின்லாம் அவர் பேசியிருக்காரு சார். இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, புஸ்ஸி ஆனந்தோட டாமினேஷன் மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சொல்கிறாங்க. அதாவது கட்சிக்காக தொடர்ந்து தொலைக்காட்சி விவாதங்களிலெல்லாம் பேசி கொண்டிருந்த ஜெகதீஸ்வரன்கிறவருக்கு கட்சி பொறுப்பு இல்லாமல் காலி பண்ணிட்டாரு. புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், வெறும் அரசியல் விமர்சகர் ஆயிட்டார்.
எங்கே இருக்காரு அவரு?
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பேச வந்த அவர் விவரமாக இருக்கிற ஆள், அறிவாளியாக இருக்கிறவனையெல்லாம் கலட்டி விட்டுறாங்க. தத்தியாக இருக்கிறவன், தரித்திரியமாக இருக்கிறவன்லாம் இருக்கான்ல, விஷயம் தெரியாதவன், ஞானசூன்யமாக இருக்கிறவன், அவனையெல்லாம் முதன்மைப்படுத்துகிறாங்க. இப்போ கட்சி வந்து அறவே காடுகளை வந்து பெருசாக காட்டுது. அப்போ புஸ்ஸி ஆனந்த் இஷ்டத்துக்கு ஆடுறாரு, கட்சி நிர்வாகி போடுறதுல வந்து ஒரு ஆட்டம் காட்டுறாரு அப்படின்னா அதை கண்காணிக்கிற இடத்துல விஜய் இருக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்போ புஸ்ஸி ஆனந்த் மீதான ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா அவன் அந்த நிர்வாகியோட நேரடியாக நேரம் ஃபோனில் பேசியிருக்கணும்ல. அவனை நேரா வா அப்படி சொல்லி பேசினா தான் தலைவராக முடியும். நீ ரோட்டில் கத்திக்கிட்டே இரு, நான் பனையூர் பங்களாவில் பவுசா இருக்கேன்னு சொல்லி ஒரு நடிகன் இருந்தாருன்னா அந்த நடிகனுடைய கட்சி வளராது. எம்ஜிஆர் இவரை விடவும் பல மடங்கு புகழின் உச்சியில் இருந்தபோது எளிய மக்களோட, சாமானிய மக்களோட தான் அவர் சாப்பிட்டார். ராமாவரம் தோட்டத்துக்கு போகிறவர்கள் எல்லாரோடையுமே அவர் சேர்ந்து விருந்து உண்ணக்கூடியவராக இருந்திருக்கிறார். படப்பிடிப்பு தளத்தில் எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடக்கூடியவராக இருந்திருக்கிறார். எல்லாரோடையும் பழகக்கூடியவராக இருந்திருக்கிறார். யாரோ ஒருத்தன் கடைக்கோடி கிராமத்திலிருந்து கிளம்பி வந்தால் கூட எம்ஜிஆரோட ஒரு முறை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அவர் உருவாக்கி தந்திருக்கார். அந்த பொறுமையோ அந்த தன்மையோ கூட விஜய்கிட்ட இல்லை அப்படின்னா அரசியல் அவர் வெற்றி பெற முடியாது. நான் அவர் அரசியலில் வந்து அவர் தோற்று போக வேண்டும் என்கிற கெட்ட எண்ணத்தோடு அதை சொல்லலை. ஏதோ உங்களை சுற்றி ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கிறது, ஒரு இளைஞர் பட்டாலும் அதை வீணடிச்சிடாதீங்க. உங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒருத்தன் திரண்டு வர்றேன், நம்பிக்கையோடு வர்றேன், அவன் நம்பிக்கையை சிதறடிக்காதீங்க, அவனை அரவணைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கை.
என்ன கட்டாயம் சார் இப்போ விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை துவங்குவதற்கு என்ன கட்டாயம் இருக்கு? ஒரு பக்கம் ஒரே சொல்றாரு, இல்லை தேர்தல் முடிவை பொறுத்து தான் நான் பார்க்க போறேன், அடுத்தது படமா இல்லை அரசியல் அப்படின்னு ஒரே சொல்றாரு. அப்படிங்கும்போது இரட்டை நிலை படம் இருக்காரா? என்ன காரணம் இவர் வந்து கட்சியை ஆரம்பிச்சு இவ்வளவு தூரம் பயணிக்க என்ன காரணம்?
ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்கார். காதல் படமாக நடித்து கல்யாண மண்டபமாக கட்டி வச்சிருக்காரு. உங்களுக்கு தெரியும், சோபா கல்யாண மண்டபம் இருக்கிற சிட்டிக்குள்ள இருக்கிற மண்டபம் பூரா அவர் தான் ஓனர்.
சங்கீதா கல்யாண மண்டபம்
ஆமாம், எல்லா மண்டபத்துக்கும் அவர் தான் ஓனர். வெளிநாடுகளில் மனைவியின் பேரால் நிறையா சொத்துக்கள் இருக்கிறது. அந்நிய செலவாணி கணக்கு வழக்கு, அரசாங்கத்துக்கு காட்டப்படாத கணக்கு வழக்கு நிறையா இருக்கு. இதையெல்லாம் பாதுகாக்கணும்னா அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம ஊரில் எப்படின்னா, ஒரு பிரபலமான ஒரு தொழிலதிபர் கோடீஸ்வரன் தாங்கிட்ட பல பேர் டொனேஷன் கேட்க வர்றாங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து கேட்க வர்றாங்க நம்மகிட்ட. இவங்களை தவிர்க்கிறதுக்காக நம்ம ஒரு கட்சியை ஆரம்பிப்போம்னு ஒரு லெட்டர் போட்டு கட்சி ஒருத்தர் ஆரம்பித்தார். அப்படிலாம் நம்ம ஊரில் ஆள் இருக்கும்போது சொத்தை பாதுகாக்கிறது, சொத்து பாதுகாப்பு கமிட்டி தான் தமிழக வெற்றி கழகம். விஜய் தான் சேமித்த காசுகளை பாதுகாப்பதற்கு ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காரு.
பாதுகாக்கணும்.
அதை வந்து அதை நியாயப்படுத்துறதுக்கு, பில்டப் பண்ணுறதுக்காக. அதனால தான் அவர் அரசியலில் தீவிரத்தன்மை இல்லாமல் இருக்கார். திமுகவை வீழ்த்துவேன்னு சொல்லக்கூடிய உறுதியில் கால்வாசி கூட மத்திய அரசாங்கம் குறித்து அவர் பேச மறுக்கிறார்.
ஜனநாயக சக்திகளை நெருங்க மறுக்கிறார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சோன்னா என்ன செஞ்சார்னா, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களோட எல்லாம் உரையாடினார். அப்போ யாரெல்லாம் மக்களோட களத்தில் போராளிகளாக நிற்கிறாங்களோ அவங்களோடையெல்லாம் அவரை வந்து என்ன செய்யலாம் அடுத்த கட்டத்துக்கு என்று விவாதித்தார். விஜய் யாரையுமே சந்திக்கலை. அதனால் விஜய்க்கு வந்து அரசியல் அறிவும் இல்லை, களப்பணியும் இல்லை, ஒரு கனவு நிலைப்பாடு இருக்குது. விஜய் வந்துருவார் வந்துருவாருன்னு அரசியல் அறியாத இளைஞர்கள் கூட்டம் அவரை பின்னாடி துரத்துறான். வந்துருவார் வந்துருவார்னு கூட இருந்து ஜால்ரா அடிக்கிற குரூப் ஒரு குரூப் வந்து அவரை பாராட்டுறான். ஆனால் இது நடைமுறைக்கு சாத்தியமாங்கிறத 2026 தேர்தலில் இது கனவா பகல் கனவாங்கிறது வெட்ட வெளிச்சமாயிரும்.
பொறுத்திருந்து பார்க்கணும். கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.